ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கருவிலே நான் தூங்கி காலம் கழிக்கையில் காற்றாக வந்தவள் நீ. கையிலே பிள்ளையாய் பைய கிடக்கையில் கனிந்த பாலானவள் நீ. உருவிலே பெரிதாகி பள்ளிக்கு செல்கையில் உடன் வந்த கல்வியும் நீ. உறவிலே ஒன்றாகி திருமணம் நடக்கையில் ஒளிமாலையானவள் நீ. திருவோடு பிள்ளையின் மனையிற் பிறக்கையில் சீர்தந்த ஆட்சியும் நீ. தேசங்கள் யாவிலும் தொழில் செய்ய செல்கையில் செல்வமாய் நின்றவள் நீ. குருவான குமரனின் அறிவான அன்னையே கோல நடராஜன் துணையே. குருவான குமரனின் அறிவான அன்னையே கோல நடராஜன் துணையே. கோவிலிடை அந்தணர்கள் கூடி வரும் தில்லையில் கொஞ்சும் சிவகாமி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ.